பிரபல ஈமு கோழி 420 நடிகர் திமுகவின் கொத்தடிமை சத்யராஜனுடைய மகள் திவ்யா சத்யராஜ் இருக்காங்க இல்லையா, அவங்க ரீசெண்டா ஒரு வீடியோவை விட்டுருக்காங்க. தவெக தலைவர் திரு விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணி ஒரு சில பாயிண்ட்டுகள்லாம் சொல்லி அவங்க அந்த வீடியோவை போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஏதோ நம்ம சத்யராஜ் தான் நிறைய முடிய வச்சுக்கிட்டு புடவெல்லாம் கட்டிட்டு பொம்பளை வாய்ஸ்ல மிமிக்ரி எல்லாம் பண்ணி பேசுறாரு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. கொஞ்சம் உத்து பார்க்கும்போது இது மனுஷன் மாதிரியே தெரியலையே, ஒருவேளை ஏஐ ஜெனரேட்டட் வீடியோவா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் உத்து பார்க்கும் போதுதான் தெரிஞ்சுது, அட இது நம்ம ஈமு கோழி சத்யராஜ் மகள் திவ்யா சத்யராஜ் இல்ல, அட ஆமாப்பா அவங்கதான்ப்பா இப்படி பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. அவங்க தவெக தலைவர் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணி ஒரு சில பாயிண்ட்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு வீடியோவை பாத்துருங்க, அதுக்கப்புறமா point by point, point by point நாம அவங்களுக்கு பதிலடியை தரலாம்.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நம்ம திமுக கவர்மெண்ட் மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. பெட்ரோல் விலை குறைப்பு, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் 48, காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கட்டணமில்லா மகளிர் பேருந்து, மாவட்டம் தோறும் டைடல் பார்க், இப்படி சொல்லிட்டே போலாங்க. மக்களுக்கு என்ன பண்ணணுங்கிற தெளிவு திமுக கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தாங்க இருக்கு. பாஜக போன்ற பலவீனமான கட்சிகளுக்கு தமிழ்நாட்டை பத்தி எந்த ஒரு புரிதலும் இல்லை. A good leader should have an efficient understanding of the entire country and not just North India. இன்னொரு விஷயம், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜயண்ணா மீது எனக்கு எந்த ஒரு பர்சனல் விரோதமும் கிடையாது. நான் ஒரு அரசியல்வாதியா தான் அவர் கேள்வி கேட்கிறேன். எதிர்கட்சியில இருக்கிற பெண்களுக்கும் உங்க கட்சியிலிருந்து வெளியே வந்த பெண்களுக்கும் உங்க தொண்டர்கள் ஆசிட் வீசுவேன்னு மிரட்டியிருக்காங்க. இது அந்த பொண்ணோட அம்மா ஒரு சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இல்லைங்கன்னா ஒரு கட்சியோட தலைவரா நீங்க இதையெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். An efficient politician should focus on people and not on power. Thank you.
எது தமிழக மக்களுக்காக திமுக அரசு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களா? அப்படி என்ன நல்ல நல்ல திட்டங்களை இந்த திமுக அரசு கொண்டு வந்திருக்கு? அதையும் அந்த அக்காவே, இந்த திவ்யா சத்யராஜ் அக்காவே ஒரு லிஸ்ட போட்டு வச்சிருக்காங்க. பெட்ரோல் விலை குறைப்பு, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் 48, காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கட்டணமில்லா மகளிர் பேருந்து, ஓசி பஸ், அததான் இந்த அக்கா சொல்றாங்க. அதுக்கப்புறம் மாவட்டம் தோறும் டைடல் பார்க், அப்புறமா மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தெளிவு திமுகவுக்கு மட்டும்தான் இருக்காமா, மத்த எந்த கட்சிக்குமே கிடையாதாம். பாஜக மாதிரியான கட்சிகளுக்கு சுத்தமா கிடையாதாமா. ஏக்கா இந்த வீடியோல நீங்க சொன்ன அந்த 8 பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த 8 பாயிண்ட்டுமே ஸ்டிக்கர் தான், ஸ்டிக்கர் தான். அதை எதையுமே திமுக அரசு கொண்டு வரல, அது எல்லாமே மத்திய அரசு கொண்டு வந்தது. மத்திய அரசனுடைய பெயரை இவங்க மறைச்சி தமிழ்ல அந்த திட்டங்களுக்கு பெயரை மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. 2021 தேர்தல் வாக்குறுதியா அவங்க இந்த பெட்ரோல் விலை டீசல் விலை குறைப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இந்த திமுக அரசு எப்போ பெட்ரோல் டீசல் விலையை கம்மி பண்ணாங்க கொஞ்சம் சொல்லுங்களேன். எப்போ நீங்க பெட்ரோல் விலையை கம்மி பண்ணுவீங்க, எப்போ நீங்க டீசல் விலையை கம்மி பண்ணுவீங்கன்னு முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR அவர்கள்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னாரு? கம்மி பண்ணுவோம், எப்போ பண்ணுவோம்னு சொன்னோமா, நாங்க பண்ணும்போது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருந்தாரு. ஆனா நீங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுக்கும் பொழுது என்ன சொல்லி கொடுத்திருந்தீங்க? பத்திலாம் பேசாம எவ்வளவு அழகா மத்திய அரசு திட்டங்களுக்கு இவங்க அடிச்ச ஸ்டிக்கரை கொண்டு வந்து இந்த அக்கா இங்க பேசுறாங்க பாத்தீங்களா? இல்லம் தேடி கல்வி, இதுவும் மத்திய அரசு கொண்டு வந்ததுதான். அப்புறம் மக்கள் தேடி மருத்துவம், இந்த திட்டம் ஒரு ஃபெயிலியர் திட்டம். இந்த திட்டம் வந்ததுக்கு அப்புறமா திமுகவினர் இந்த திட்டம் குறித்து என்னெல்லாம் பேசினாங்க, எப்படி எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க, ஒரு சில தினங்கள்ல இந்த திட்டம் எப்படி ஃபெயிலியரா போச்சு அப்படின்றத இந்த மக்களே பார்த்தாங்க. அந்த மக்கள் தேடி மருத்துவம் அது எப்பேற்பட்ட ஃபெயிலியரான திட்டம் அப்படின்றத தயவு செய்து கொஞ்சம் போய் பாருங்கக்கா. அது எதுவுமே பாக்குறது கிடையாது. ஆஸ் அ டாக்டரா இருந்துகிட்டு எப்படிக்கு அப்படி நீங்க பச்சையா போய் சொல்றீங்க? எப்படி உங்களால மட்டும் இப்படி புழுக முடியுது? ஃபர்ஸ்ட் இந்த அக்கா இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை போடுவதற்கான காரணம் என்னன்னா, முன்னாள் தவெக நிர்வாகியா இருந்த வைஷ்ணவி அவர்கள் தவெகவை விட்டு அங்கிருந்து திமுகவுக்கு தாவி போனாங்க. அதுக்கப்புறமா தாவேக்கானுடைய தொண்டர்கள் ஒரு சில பேர் அந்த வைஷ்ணவிய மிரட்டுறாங்க, திட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிதான் இந்த அக்கா இப்படிப்பட்ட ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுவும் என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லாம கண்டதையும் உளறி வச்சிருக்காங்க. இப்போ அந்த தவெக தொண்டர்கள் மிரட்டுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மேட்டருக்கு வருவோம். அந்த வைஷ்ணவி தாவேக்கால இருக்கும் பொழுது உங்க கட்சியை சேர்ந்த தொண்டர்கள், திமுக தொண்டர்கள், சோ கால்டு ஊபிஸ்கள் அந்த பொண்ணை என்னெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா? எவ்வளவு கேவலமா அருவருப்பாலா அந்த பொண்ணை விமர்சனம் பண்ணிருக்காங்க தெரியுமா? இந்த மேட்டர்லாம் உங்களுக்கு தெரியுமா சத்யராஜ் அக்கா? சாரி திவ்யா சத்யராஜ் அக்கா. அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ் வரைக்கும் உங்க ஊபிஸ்கள், உங்களுடைய கட்சி தொண்டர்கள் ட்விட்டர் ஸ்பேஸ்ல ஷேர் பண்ணிருக்கானுங்க. அப்போலாம் நீங்க எங்க போனீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சரி, அதெல்லாம் விடுங்க. உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் மீது எத்தனை பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, எத்தனை வழக்குகள் இருக்கு? உங்க கட்சியை சேர்ந்த பெண்களே உங்க கட்சிக்காரங்களுக்கு எதிராக எல்லாம் பேசியிருக்காங்க, போராட்டம் பண்ணிருக்காங்க, நடு ரோட்ல உட்கார்ந்து தர்ணாலாம் பண்ணிருக்காங்க. தெரியுமா தெரியாதா? இதோ அண்ணா நகர் யூனிவர்சிட்டி விவகாரத்துல அந்த மெயின் அக்யூஸ்ட் யாரு? அந்த ஞானசேகரன் யாரு? அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் குறித்து நீங்க ஏதாச்சும் வாயை திறந்து பேசுனீங்களா? பொள்ளாச்சி சம்பவத்தை விட ரொம்ப ரொம்ப மோசமான சம்பவங்கள் உங்க கட்சியை சேர்ந்தவங்க பண்ணிருக்காங்கன்ற மாதிரியான செய்திகள் வந்தது. அப்பெல்லாம் நீங்க எங்கக்கா போனீங்க? மன வளர்ச்சி இல்லாத ஒரு பெண் குழந்தைய வீட்டுல அடைச்சி வச்சு அவ்வளவு கொடூரமா பாலியல் துன்புறுத்தல் செஞ்சிருக்காரு உங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர். அந்த விவகாரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே கொண்டு வந்து அத மாதிரி கேவலமான அயோக்கியத்தனமான காரியத்தை செஞ்ச உங்க கட்சிக்காரரை சிறையில அடைச்சாங்க. அந்த விஷயமாச்சும் தெரியுமா தெரியாதா? இதுக்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு வக்கு கிடையாது. ஆனா பாருங்களேன் என்னென்னலாம் பேசுறாங்க பாருங்களேன். ஒருத்தவங்களை பார்த்து நாம கேள்வி கேட்கிறோம்னா முதல்ல நம்மளுடைய முதுகுல எந்த அழுக்கும் இருக்கக்கூடாது. நம்ம முதுகுலே ஊறாப்பட்ட அழுக்கு இருக்குது, அதெல்லாம் சுத்தம் பண்ணாம அதெல்லாம் எடுக்கிறதுக்கான வழியை பார்க்காம உன் முதுகப்பாரு, உன் முதுகுல எவ்வளவு அழுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சுட்டி காட்டி பேசுறீங்களே, இதெல்லாம் எவ்வளவு அசிங்கம் தெரியுமாக்கா? இவங்க ஏன் தான் இப்படி தற்குறித்தனமா பேசி பொதுமக்கள் கிட்ட இப்படி அசிங்கப்படுறாங்களோ சத்தியமா தெரியலங்க. சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே.
வந்தே மாதரம்.